Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அகஸ்டிதா. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது நீல மேகம் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ரம்யா ஜோயல் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது கிராப்பட்டி சதீஷ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு வைர காவியன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் வக்கீல் திரு வைரமணி அவர்கள் சார்பாகவும் மற்றும் பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் மாண்புமிகு KN Arun Nehru MP அவர்கள் சார்பாகவும் மற்றும் திருச்சி மத்திய மாவட்டத்தின் ஒன்றிய செயலாளர் சண்முகநாதன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் வினோத் அண்ட் மாந்துரை தமிழ் வாணன் அவர்கள் சார்பாக மற்றும் பம்பரம் சுத்தி சண்முகம் அவர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா யோகா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது ராஜதுரை, திவ்யா, கவிதா, ரக்ஷனா அண்ட் ரத்னா மற்றும் நவநீதன் அண்ட் மங்கை அண்ட் ரிஷிகா அண்ட் முருகேஷ் வந்து பாருங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வருண் விக்ரம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்குமே எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திருவெங்கடம் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி கல்பனா அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா பிரசனா மற்றும் அம்மாச்சி அப்பாய் வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அவங்க பிரதர்ஸ் எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா வனிதா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அகிலேஷ். இவர் வந்து பாருங்க பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு சக்தி, அம்மா திருமதி காயத்ரி, அம்மாச்சி திருமதி சகுந்தலா அவர்கள் சார்பாக, தாத்தா திரு இளையராஜா அவர்கள் சார்பாக மற்றும் பிரியமா அபிராமி அவர்கள் சார்பாக மற்றும் காட்டூர் அண்ட் கடலூர் அண்ட் கள்ளக்குறிச்சி அண்ட் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நல்லாசியுடன் மற்றும் கழக பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்கள் வாழ்த்துக்களுடன், ஈரோடு மாவட்டம் இளைஞரணி தலைவர் திரு வெங்கடேசன் அவர்கள் வாழ்த்துக்களுடன் மற்றும் சூராம்பட்டி நகர தலைவர் திரு பழனிக்குமார் அவர்கள் வாழ்த்துக்களுடன் இன்று பிறந்தநாள் காணும் இன்றைய ஈரோடு மாவட்ட தலைவர், ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் மற்றும் நாளைய சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் அண்ட் பாசமிகு அண்ணன் திரு பாலாஜி அவர்கள் வந்து பரணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது தன் வாழ்வும் உழைப்பும் தளபதிக்காக அண்ட் தளபதி இந்திரா மற்றும் சூராம்பட்டி நகர துணைத் தலைவர் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அணி அண்ட் தமிழக வெற்றி கழக ஈரோடு மாவட்டம் ஆளுநர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக யூஸ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கிஷான். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு தங்கவேல், அம்மா திருமதி பாரதி அனிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க சித்தி மாமான்னு சொல்லி ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா யோகா தீக்ஷா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு ராஜா, அம்மா திருமதி சூர்யா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது தாத்தா அப்பா சொல்லி ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.